I love you அப்பா.
யாரா அது?
I love you அப்பா.
அப்படியா?
ஹாப்பி பர்த்டே அப்பா. I love you அப்பா.
இப்போ time time twelve o'clock வரைக்கும் முழிச்சுக்கிட்டு இருந்தீங்களாடா? ஆ சரி, K கேக்கு யார் யார் காசு கொடுத்தா?
I I love you அப்பா.
யார் வாங்குனீங்க?
நான்
நான் சேவிங்ஸ் இருந்து
நீ சேவிங்ஸ் பண்ணியா?
இல்ல நான் நான்
ஆ அப்படியா? உனக்கு ஏது இவ்வளோ காசு? ஆ ம் உன் அண்ணன் என்ன பண்ணான்?
ஆ
வேற என்ன வாங்கியிருக்கிற?
அவ என்ன
வேற வேற என்ன? அது என்னடா அது? ஏதோ எழுதியிருக்கிறான். என்னடா எழுதியிருக்கிறான்?
கிவ்
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட்
அப்பாவுக்கு ஒன் லெட்டர்.
ம் காமிங்க, என்ன எழுதிருக்கீங்க? அது பெஸ்ட்.
ஓபன் பண்ணுங்க.
ஆ happy birthday. என்னம்மா, என்னடா ஏகப்பட்டது எழுதி வச்சிருக்கிற? ஏ டிராயிங் எல்லாம் யாரா பண்ணா? நீயா? சரி, நீனுமா? நீ என்ன பண்ணியிருக்கிற?
இதான் நீங்க
நீ என்ன ஸ்பெஷல்? சிவன் வரைஞ்சிருப்பிய எப்படியா?
படிப்பில், நீங்க படிப்பில், நான் படிப்பில் உங்க ஐபோன் செவன்டீன் வாங்கி தருவேன்.
ஆ ஓ, நீ பெரிய பிள்ளைனே ஐஃபோன் செவன்டீன் வாங்கி கொடுத்துருவியா?
கேக்கு நான்
நீ பெரிய பிள்ளை ஆகுறதுக்குள்ள ஐஃபோன் வந்து ஹண்ட்ரட் ஆயிரம்.
பார்த்தீங்களா?
ஆ
நான் கேக்கு, டோனட்டு, ஜூஸு, கப் கேக்.
கேக்கு. ம் இதெல்லாம் நீ தான் வரைஞ்சதா?
ஆமாம்,
பெரிய ஆளாக இருக்கியடா நீ. ஆ
ஐஃபோன் செவன்டீன்.
ஐஃபோன் எனக்கு வாங்கி கொடுக்குறியா இல்லை என் பேரை சொல்லிட்டு நீ வாங்குறதுக்கா? ஆ எனக்கு தான் வாங்கி கொடுப்பியா?
நீங்க
அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிற. ஆ கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கியா? கேக்கை வெட்டி சாப்பிட வேண்டியதானே நம்ம? அதுக்கு தானே வெயிட் பண்ண? ஆ ம் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
டேய் சொல்லு சீஸ்னு.
இதான்ட்டு நாளைக்கு லீவை போட்டாங்க,
சீஸ்.
பார்த்துக்கோங்க. ஆ
நான் இன்னைக்கு நான் லீவ் போடலன்னா நாளைக்கு நான் ஃபைவ் ஹவர்ஸ் எந்திரிக்கணும், டுவெல் ஓ கிளாக்லேருந்து.
Cheese.
முழுதா கொடுக்க மனசு இல்லையா?
Happy birthday to you.
ah.
Happy birthday Purusha.
Birthday to you.
Happy birthday Purusha.
இந்த கையில ஏய்,
Happy birthday Purusha.
சரி, இந்த கை கழுவுனியா இல்லையா?
Happy birthday, happy birthday.
அவனு கொண்டு வந்து ஐயா, நான் தர்றேன் தின்றா.